வணக்கம் மாறே நட்புகளே, என் அருமை சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே. என் கேரக்டரையே புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறா இந்த சூர்யாங்கிறவ. நான் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா? அமைதி படை படத்தில் வர்ற அல்வா கொடுப்பாரு தெரியுமா, அம்மாவாசை சத்யராஜ், அந்த கேரக்டர் நான். எனக்கே அல்வா கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அதாவது என் குடும்பத்தை விட்டு நான் பிரிஞ்சிட்டேன். ஒரு சுமியோடைய அந்த விஷயம், அந்த சுகையில் அது இதுங்கிற விஷயத்தை வச்சு ஒரு வாரமாக எங்களுக்குள்ள மனக்கசப்பு, சரி பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. நானும் வந்து திட்டிவிட்டேன், அந்த ஆளையும் திட்டினேன், இவளையும் திட்டினேன். சுமியோடைய பேரும் ஓரளவுக்கு வந்து கெட்டு போய் டேமேஜில் கிடக்கு. இதை வந்து சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு சூர்யா எனக்கு ஸ்க்ரூவை போடுறான். எப்படி? தினம் சுகையிலுங்கிறவனையும் சுமியை பற்றியும் பேசு, ஏற்கனவே அவளுக்கு இருந்த பேர் டேமேஜ் ஆகி போச்சு, இன்னமும் வந்து டேமேஜ் ஆக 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 இப்போ அவளுக்கு வீடியோ வேறு போடுறது இல்லையா? இப்போ இந்த யூடியூப்பில் வந்து இந்த இதெல்லாம் மாற்றிட்டாங்க ரூல்ஸ்லாம். ஜூலை 15லேருந்து யாராவது ஆபாசமாகவோ இல்லை வந்து நாக்கை துருத்துறதோ இல்லை வந்து இந்த மிரட்டுறதோ உருட்டல் மிரட்டல் இதெல்லாம் பண்ணால் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து மானிட்டேஷன் போயிடும், வீடியோவையும் எடுத்துருவாங்க. அதோட அவங்க பொழப்பு நாறி போயிடும். இது தெரிஞ்சுதான் நாங்கள் அடக்கி வாசிக்கிறோம். நானுமே சரி, சூர்யாவும் சரி. இவ தேவையில்லாமல் இப்போ சுமியை பற்றி ஏற்றி விட்டு அவளுடைய மண்டவாளத்தையெல்லாம் தண்டவாளத்தில் ஏற்று அவளை வந்து நீ தினம் தினம் பேசு, அவளை ஏதாவது சொல்லுனா அதை சொல்கிற அளவுக்கு உனக்கு எங்கே யோக்கியதை இருக்குது? நீ ஒரு பொம்பளை தானே, இன்னொரு பொம்பளை அசிங்கப்படுத்தி அதில் வர்ற வருமானத்தில் நீ சாப்பிட்டு குளிர் காயணுங்கிறதுல உனக்கு என்ன அதில் ஒரு ஆனந்தம்? நான் வந்து உனக்கு செஞ்சுக்கிட்டே இருப்பேன், நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன், எனக்கு எது நல்லது எது கெட்டதுங்கிறது என் கண்ணுக்கு தெரியும். ஆனால் அதையும் மீறி என் குடும்பத்திலேருந்து என்னை பிரிச்சுட்ட. மொத்தமாக பிரிக்கலை, தொட்டும் தொடரும் ஒரு பட்டு பாரம்பரியம் மாதிரி லேசாக அப்பப்போ போகிறேன் வர்றேன், டச்சில் இருக்கேன். இதையுமே வந்து இந்த சுகைல் மேட்டரை வச்சு முழுசாக என்னைய பிரிக்கிறதுக்கு எனக்கு தூபம் போடுறியே, நீலாம் நல்லா இருப்பியா? நான் கேட்குறேன். என் குடும்பத்தில் 1000 பிரச்சனை இருக்கும், அதை நான் சமாளிச்சுக்கிருவேன். அவங்க வந்து தப்பு பண்ணாங்களா பண்ணலையா இல்லை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்களா எல்லாமே எனக்கு தெரியும். உடனே என்ன சொல்கிறது, நீ தான் அவளுக்கு வந்து அப்போவே ஆரம்பத்திலேயே கண்டிச்சிருந்தா இந்நேரம் அந்த நிலைமைக்கு போயிருப்பாளா? அப்போ என்னை விட்டுருக்கணும்ல, நீ என்னை கண்டிக்கவும் விடலை. அந்த நேரம் போய் எனக்கு ஒரு சில விஷயங்கள்ல வந்து அவள் சிக்கும்போது ஆறுதலாக 4 வார்த்தை என்னை பேசவும் அனுமதிக்கலை. எதா இருந்தாலும் அவளை சிக்க விட்டு எப்படியாவது ஏதாவது ஒரு வகையில் அவள் ஜெயிலுக்கு போயிடுவாளா, அவளுக்கு அது சரியில்லை இது சரியில்லை, புருஷன் ஆனந்து, இப்போ புதுசாக வந்தவன் சுகைலு, இதுக்கிடையில வந்து ரிப்பாயி சப்பி உதயகுமார், இப்படி நீ கதை கட்டி கதை கட்டி கதை கட்டி அவள் பேரை கெடுத்துட்ட நீ. அவ அதாவது ஆதார் கார்டு விஷயம் ஒரு சாதாரண விஷயம், அதை வந்து மீடியா முன்னால் பெருசாக்கி பெருசாக்கி பேசி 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 மக்கள் மனசில் அவள் பேரை வந்து கெடுக்கணும்னு நினச்சா அதே மாதிரி பண்ணிட்டேன். அதிலே வந்து சுமியை விட்டு பாதி பேர் போயிட்டாங்க. ஆனால் மீதி இருக்கிறவங்களுக்காவது நல்லவங்களா இருக்கணும்னு சொல்லித்தான் அவன் நடந்தான். என்னையே வெறுப்பேற்றுறதுக்காகவும் நானும் அந்த ஐடியை போய் செக் பண்ணிட்டேன். நட்புகளே, நான் உங்ககிட்ட எல்லாத்துக்கிட்டையுமே ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிறேன், சுமிக்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்னன்னா, சுகைலுங்கிற அந்த கேரக்டர் அந்த ஃபோட்டோவில் ஃபேஸ்புக்கில் இருந்ததும், எனக்கு வந்து இந்த இன்ஸ்டாவில் அனுப்பி விட்டதும், சில பேர் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணதும் முழுக்க முழுக்க அந்த ஆளு சுகைல் கிடையாது. இது எனக்கு 100க்கு 100% தெரிஞ்சு போச்சு. எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், சுமி நேற்று என்கிட்ட கண்ணீர் விட்டு கதறி அழுது, நேற்று 7 மணிக்கு மேலே நாங்கள் 2 பேரும் பேசணும் மனம் விட்டு. ஏங்க அப்படி ஒரு கேரக்டரே கிடையாது. நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் பாரிஸ் கமல் நினச்சேன். அவனைத்தான் வந்து சுகைல்னு கொண்டு வந்து பேசிக்கிட்டு இருக்கு. அவனும் வந்து இலங்கை தமிழ் பேசுகிற பையன், இந்த சுகைலுங்கிற ஆளும் இலங்கை தமிழ் பேசுகிறவன். அதனால ரெண்டுமே ஒரே கேரக்டர் தான். என்னை டைவர்ட் பண்ணி என்னை குடும்பத்தோட சேர்க்கறதுக்காக சுமி பண்ண பிளானோன்னு கூட நான் நினச்சேன். ஆனால் சுமி ஒரே வார்த்தையில் சொல்லிருச்சு, அப்படி ஒரு கேரக்டரே கிடையாது. அந்த பையன் அந்த போட்டோவில் இருக்கிற பையனும் கிடையாது. இப்போ சுமி மேலே உள்ள குற்றச்சாட்டு என்ன சூர்யா வைக்கிறதுனா, அவன் வந்து உன் மயன் வயசை விட கம்மியான உள்ள பையன், சின்ன பையனை வந்து பிடிச்சிட்டு இவ எதுக்கு அவன் வாழ்க்கையும் கெடுத்து, இவளும் வந்து இவ வாழ்க்கையை கெடுத்து, இவளுக்கு என்ன வயசு இருக்கா, வாலிபம் இருக்கா, வயசானவளுக்கு இவளுக்கு எதுக்கு தேவையா இந்த கல்லுக்கே மாட்டிக்கு அப்படின்னு சொல்லி என்கிட்டே சொல்கிறான். நான் என்ன சொல்கிறேன், என்னைய குடும்பத்தோடு சேர்க்கறதுக்காக சுமி போட்ட நாடகம் தான் இது. உண்மையிலே வந்து முழுக்க முழுக்க சுமி வந்து மனசார எவனையும் காதல் பண்ணுறதுக்கும் கிடையாது. காதல்ங்கிறது பண்ணது என்னையே தான். நாங்கள் 2 பேர் வந்து சாதாரணமாக வந்து கல்யாணம் பண்ணலை, காதல் திருமணம் தான் எங்கள் 2 பேருக்கு நடந்தது. அதனால அந்த முதல் காதல் இன்னும் எங்கள் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டு தான் இருக்குது. அதனால தான் சுமிக்கு ஏதாவது ஒன்றுனாலும் இன்னமும் நான் துடிக்கிறேன். நான் எனக்கு நடிக்கலாம் தெரியாது. இப்பயும் அவளுக்காக நான் கண்ணீர் வடிக்கிறேன். சுமிக்காக வந்து சுமி என்கிட்ட மனம் விட்டு பேசுது, நடந்த விஷயங்களை பூரா என்கிட்ட ஷேர் பண்ணுது. என் மேலே எந்த தப்பு இல்லைங்க, நான் களங்கம் இல்லாதவன் சொல்லி உலகத்துக்கு நம்ப வைக்க வேணாம், நீங்கள் என்னை நம்பினா போதும்னு சொல்லி என்கிட்ட சொல்லிட்டா சுமி. ஸோ நான் என் பொண்டாட்டியை நம்புகிறேன். அதே மாதிரி என் பொண்டாட்டிக்கு என்ன ஒரு பிரச்சனைனாலும் நான் தான் கடைசி வரைக்கும் கூட நிற்பேன். அவங்களுக்கு ஒரு மான பிரச்சனைனாலும் சரி தான், அது என் குடும்பத்தில் வந்து எனக்கு ஒரு அது ஒரு தன்மான பிரச்சனை மாதிரி தான். அவங்களுக்கு எப்பப்பெல்லாம் அவமானம் ஏற்படுதோ அப்போ பூரா நான் முன்னால் நிற்பேன். இதை தடுக்கிறதுக்கு எந்த நாய்க்கு அதிகாரம் கிடையாது. இவ உட்காந்துக்கிட்டு என்கிட்ட அவள் தான் அங்கே போயிட்டா இல்லை, அவள் தான் மாறிட்டா இல்லை, அவளுக்கு டைவர்ஸை கொடு, அவளை பிரித்து விடு, வா நம்ம 2 பேரும் சேர்ந்து நானும் பாலாவுக்கு டைவர்ஸை கொடுக்குறேன். எப்படி இவ காசு வாங்குற வரைக்கும் எப்படிலாம் நாடகம் போடுவாங்கிறது எனக்கு நல்லா தெரியும். காசு வர்ற நாள் சம்பளம் இன்னைக்கோ இல்லை நாளைக்கோ வந்துடும். அதனால இவ டைவர்ஸை கொடுங்குறா. எனக்கு அதவா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தானே, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். போன ஒரு 3-4 நாளைக்கு முன்னால் செவ்வாய்க்கிழமை மாத்திரம் நான் வந்து விளக்கேற்றுறேன். மஞ்சு பிள்ளைக்காக நான் ஒரு நேர்த்திக்கடை வச்சிருக்கேன். இனிமேல் நான் செவ்வாய்க்கிழமை குடிக்க மாட்டேன், நான்வெஜ் சமைக்க மாட்டேன், செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை விளக்கு போடுறேன்னு சொல்லி சொன்னால நல்ல விஷயந்தான், நான் ஒத்துக்கிறேன், I appreciate. அதே சமயம் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அநேகமாக இன்னைக்கு மதியம் இல்லை சாயங்காலம் நைட்டுக்குள்ளே சம்பளம் ஏறிடும். உடனே இன்னைக்கு வெள்ளிக்கிழமைன்னு கூட பார்க்காம கறி வாங்கிட்டு வரியா, மீன் வாங்குறியா, சாப்பிடுவோமா, சரக்கு அடிப்போமா, இல்லை வேற எதுவும் மான்வேட்டை வேணுமா, எனக்கு முடியலைன்னாலும் அவளுக்கு குறுக்கு வலி ஏற்கனவே அவனால் நடக்க முடியலை, காலில் வேற டேமேஜ், கீழே விழுந்ததில் காயம் பட்டிருக்கு, முடியலைன்னாலும் பரவாயில்ல, நீ எத்தனை நாளைக்கு தான் இப்படியே ஒண்டிக்கட்ட மாதிரியே இருப்ப, நீ வா நம்ம 2 பேர் வேணா இன்னைக்கு வேணா சாப்பிடுவோமா அப்படின்னா இதில் எவ்வளோ ஒரு சுயநலம் இதில் அடங்கியிருக்கு, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதாவது மற்ற நாள்லாம் விட்டுட்டா சம்பளம் வெள்ளிக்கிழமை இன்னைக்கு பேங்கு இன்னைக்கு ஏறுனா இன்னைக்கு ஏறும், இன்னைக்கு விட்டா சனி ஞாயிறு பேங்க் லீவு, திங்கக்கிழமை தான் ஏறும். இதை தெரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கே சரக்கு அடிப்போமா சாப்பிடுவோமா அப்படின்னு சொல்லி என்ன காலையிலேயே நான் சொல்லிட்டேன். என் குடும்பம் அங்கே விரக்தியில் கிடக்கு, சுமியோட சேனலும் முடங்கி கிடக்கு, ஒரு வாரத்துக்கோ இல்லை ஒரு மாசமோ ஸ்டேக் விழுந்திருக்கு, அவங்க அங்கே கஷ்டத்தில் இருக்காங்க. இந்த நேரம் நான் உங்ககிட்ட சல்லாபமாக இருந்தேன்னா இது எவ்வளோ பெரிய கொடுமை. ஒருத்தவங்களுக்கு தனிமை அது எவ்வளோ பெரிய கொடுமைங்கிறது அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். உனக்கு அந்த மாதிரி சூழ்நிலை இது வரைக்கும் அமையலை. அமைஞ்சா ஒரு 10 நாள் நான் உன்னை விட்டுட்டு பாண்டிச்சேரிக்கு போனதுனால நீ எவ்வளோ கஷ்டப்பட்ட, தண்ணியை போட்டுட்டு என்ன கூச்சல் விட்ட, உனக்கு அந்த உடல் வந்து அப்படியே ஹார்மோன் சுரக்க சுரக்க என்னைய தேடு நீல. அதை மாதிரி தானே அடுத்தவங்களுக்கும் இருக்கும். 25 வருஷம் வாழ்ந்தவங்க, எனக்காக 3 பிள்ளை பெற்றவங்க, அவங்களும் பொம்பளை தானே, அவங்க உடம்புல ஹார்மோன் சுரக்காத? அப்படி இருந்து அவங்க எங்கேயும் போகாம தான் புருஷன் தான் கூட வந்துருவாரு எப்படியும். இப்போ நேற்று கூட சுமி என்கிட்ட சொன்ன ஒரு வார்த்தை இன்னும் என் காதில் ஒழிச்சுக்கிட்டே இருக்கு. இவளுக்காக நீங்கள் பயந்துக்கிட்டு என் கூட எதுவும் வராமல் இது இருக்காதீங்க, அப்படி எதுவும் நினைக்கிறீங்களா? நான் எதுவும் உங்களை தப்பாக நினச்சிருவேன், உங்கள் கூட நான் வந்து எதுவும் இல்லாமல் இருந்துருவேன்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்படிலாம் இல்லை, நினைக்காதீங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் நிறைவேற்றி வைக்கிறதுக்கு நான் தயார் அப்படின்னு சொல்லி சுமி எனக்கு பச்சை கொடி காட்டிருச்சு. இது போக எப்போ வேணாலும் வாங்க, நம்ம வீடு நம்ம குடும்பம், ஏன் நம்ம நடத்தாத குடும்பமா? இவளுக்கு பயந்துக்கிட்டு இவ ஒரு ஆளுன்னு சொல்லி நீங்கள் ஏன் என்னைய வந்து இது பண்ணிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சுமி என்கிட்ட ஓப்பனாகவே சொல்லிருச்சு. ஆக இந்த விஷயத்துல நான் என்ன சொல்றேன்னா, சூர்யாவுக்கு ஒரு எச்சரிக்கை விடுறேன். தேவையில்லாம இனிமேலும் பட்டனை போட்டுக்கிட்டு நீ வந்து விவகாரத்து பண்ணு, நீ வந்து சுமியை பத்தி பேசு, சுகையில பேசு, நீ வந்து அவ அவுத்து காட்டினவ, அவ வந்து இவன்ட்ட அவன் பேர் என்ன சப்பி ரிப்பாயிட்ட காட்டினவ, சரத்துக்கிட்ட வந்து இருந்தவ, ஆப்ரேஷன் பண்ணப்ப அதில் இன்னொரு விஷயம் நேற்று சொன்னா எனக்கு நெஞ்சில் அப்படியே ஈட்டியை வச்சு குத்துனா மாதிரி ஆகிப்போச்சு. சரத்துங்கிறவன் ஒரு நட்பு ரீதியாக ஒரு பழகினவன், எல்லாருக்குமே தெரியும். அவன் சரி நான் இருக்க வேண்டிய இடத்துல ஆள் இல்லை, அதனால கையெழுத்து போட வேண்டிய இடத்துல அவன் ஒரு நண்பனாக கையெழுத்து போட்டு ஒரு அந்த ஆப்ரேஷனுக்கு உதவுனவன். அவனும் விலகி என்கிட்ட போயிட்டான், சூரிய சுமியும் என்கிட்ட வந்துட்டான். இந்த பிரச்சனை முடிஞ்சு எத்தனை மாசம் ஆகுது? இப்போ இவங்க விஷயம் வெளியே ஏதாவது பேசுகிறோமா? இல்லை சூர்யாவை சுமியும் தான் பேசுகிறாளா? இல்லை இல்லை, இவ சூர்யாங்கிறவ உட்காந்துக்கிட்டு இந்த சரத்துங்கிறவன் விஷயத்தை இன்னமும் என்கிட்ட இழுத்துக்கிட்டு எப்படி அவன் கையெழுத்து போட்டான், எப்படி அவன் சட்டை போடாமல் ஒரு ரூமுக்குள்ளே நிற்பேன், இப்படிலாம் இன்னமும் அதையே இழுத்து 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 என்னை அந்த மைண்டை டைவர்ட் பண்ணுறதுலேயே குறிக்கோளாக இருக்கா. அப்போ நான் வந்து சம்பாதிக்கிற காசையும் கொடுக்கக்கூடாது, என் பொண்டாட்டிக்கும் அவ பேரை கொடுத்துக்கிட்டே இருக்கணும், என் பிள்ளைய விஷயத்துலையும் சிண்டு முடிச்சு விட்டுக்கிட்டே இருக்கா. இப்போ என்ன உன் பிள்ளைக்கு என்ன தான் மெடிக்கல் ஷாப்பில் வேலை கிடச்சிருச்சாம்ல, அதெல்லாம் யார் சொன்னான்னு தெரில, நானே சொல்லலை, யாரோ தகவல் அவன் மெடிக்கலுக்கு வேலைக்கு போகிறத பார்த்துட்டு இவளுக்கு தகவல் கொடுத்துருக்காங்க. அதான் வேலைக்கு போகிறான்ல, இனி அவனா பார்த்து ஏதாவது ஒன்று இது பண்ணிக்கிற வேண்டியதானே, லவ் பண்ண வேண்டியதானே, கல்யாணம் முடிச்சுக்க. நான் எதுக்கு அவனுக்கு ஏன் என் குடும்பத்தில் வந்து பொண்ணு இல்லையா, பார்த்து முடிச்சு வைக்க மாட்டேனா? எல்லா விஷயத்துலையும் தூபம் போடுறான். ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் கிடையாது, பேசுகிற விஷயத்துல பூரா என் மகன் விஷயத்துல இருந்து என் பேரனுக்கு ஒரு நல்லது செய்ய விடுறாளா, ஒரு நகை நட்டு வாங்கி போடுறோன்னா இந்த ஏற்கனவே 10,000 ரூபாயை கொடுத்த அதுக்கே என்ன பதில்? இப்போ வரைக்கும் அவங்க ஏதாவது செஞ்சு போட்டாங்களா? இப்பயும் நான் சொன்னேன், எப்பா அவனுக்கு இந்த ஜூன் மாதம் பிறந்த நாள் முடிஞ்சப்போ ஒரு செயின், கை செயின் வாங்குறதுக்காக சுமி ஏதோ கொஞ்சம் காசு சேர்த்து வச்சிருக்குதான். நான் கொஞ்சம் காசை போட்டு ரெண்டு பேருமா நிறந்து போட்டு அவனுக்கு ஒரு செயினை வாங்கி கொடுத்துட்றோம். பாவம் அவனும் இப்போ லாலா லாலான்னு சொல்லி ஆர்வமாக என் மேலே இருக்கான் பாசமாக. நான் நல்லா இருக்கும்போதே ஏதோ அவனுக்கு ஒரு நல்லது நகை நட்டு வாங்கி போட்டு அவனை பார்த்துக்கிறேன்டா, கொடுக்காத, நீ கொடுத்தோன்னா அந்த காசையும் போய் உன் பொண்டாட்டி அதுக்கும் ஏதாவது போய் உன் மகனுக்கு நீ செஞ்ச, உங்கள் அம்மாவோட தோடை கொடுத்த என்ன பண்ணா அதையும் போய் அழிச்சு உன் மகனுக்கு போட்டு அதையும் உன் மகன் காணாம போட்டான். ஆக நீ உன் குடும்பத்துக்கு செய்யறதே வேஸ்ட்டு. ஆனா இவளுக்கு எவ்வளவு வேணாலும் லட்ச லட்சமா செஞ்சா குடு குடு குடு, 5.5 பவுனா போடு, கருகமணியா போடு, 7 பவுன் செயினா குடு. நான் என்ன சொல்றேன், உன்னைய மாதிரி தானே அவளும் பொம்பளை. உனக்கு எப்படி நகை நட்டு மேல ஆசை இருக்குதோ அதே மாதிரி பெண்கள்னாலே நகை மேல ஆசை இருக்கும். அது இப்போ வரைக்கும் கழுத்துல ஒரு சின்ன குண்டுமணி செயினாவது போட்டிருக்கா, இல்லை 1 கிராம் கோல்டாவது போட்டிருக்கா? ஒண்ணுமே இல்லை. அதுவும் பாவம், ஏதோ சரி ரைட்டு அவரா நம்மளை தேடி வருவார், என்னைக்காவது நம்மளுக்கு நல்லது பண்ணுவாருன்னு சொல்லி தானே ஆர்வமாக உட்காந்துருக்கு. எல்லாத்தையுமே உன் பொட்டிக்குள்ளேயே போடணும், உன் கவட்டக்குள்ளேயே நெப்பணும், உனக்கு உன் குணா குகையிலேயே தள்ளணும் தள்ளணும் தள்ளணும்னா முடியுமா? வாழ்க்கையில எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினை. இந்த மாசம் இந்த இவ இந்த இந்த போடுற இந்த நாடகத்துக்கெல்லாம் முற்றுப்புள்ளி நான் வைக்கிறேன். இவளை இந்த ஒரு விஷயத்துல தான் நான் டெஸ்ட் பண்ண போறேன். இந்த மாசம் வரக்கூடிய யூடியூப் வருமானத்துல ஒரு பகுதியை எடுத்து சுமிக்காக, இந்தாப்பா உனக்கு ஏதோ நகை நட்டு வாங்கணுமா என்கிட்ட கேளு, குறை நிறைக்கு இருந்தால் நான் போட்டு தரேன். அதாவது முழுசா என்னால் கொடுக்கவும் முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் வர முடியும். இப்போதைக்கு உனக்கு ஏதாவது நகை நட்டு வேணுமா என்கிட்ட காசு கேளு, நான் தர்றேன். அதை வச்சு நீ ஏதாவது செஞ்சு உன் கழுத்துலையும் போட்டுக்க. ஏன் ஒரு கருகமணி மாதிரி கூட செஞ்சு கூட போடு. இவ 5 பவுனில் போட்டால் அவள் அரை பவுனில் போட மாட்டாளா? ஏன் நான் கேட்குறேன், ஒரு கட்டின பொண்டாட்டி 25 வருஷம் குடும்பம் நடத்துனவங்க ஒரு கழுத்துல கருகமணி இல்லாமல் இருக்கிறாங்கிற கவலை ஒரு கட்டின புருஷனா எனக்கு இருக்காதா? நான் அதைத்தான் நான் சொல்றேன். இவளுக்கு இருக்கிற அதே இதுதானே, இவளுக்கு கொடுத்த பொருளையுமே கழுத்துல போடாம இந்த ஒரு வாரம் போட்டா. நீங்களே நல்லா பாருங்க, நியாயத்தை சொல்லுங்க. அந்த கருகமணின்னு ஒன்று வாங்கி கொடுத்தேன்ல, யாராவது இப்போ நீங்க எல்லாம் இருக்கீங்க வீட்டில், என் தங்கச்சி மாருங்க உங்களுக்கு ஒரு தாலி கொடி என் மாப்பிள்ளைங்க செஞ்சு தர்றாங்கன்னு வச்சுக்கிருவோம். நீங்கள் அதை இப்படி தான் கலட்டி கலட்டி வந்து எங்கேயாவது வச்சிருவீங்களா? குளிக்க போகும்போது கூட அந்த தாலி கொடியை போட்டுக்கிட்டு தான் குளிப்பாங்க. அதை தெய்வமாக மதிக்கிற உலகத்தில் உனக்கு கருகமணின்னு ஒன்று நான் செஞ்சு போட்டேன்ல, அதுக்கு மரியாதை கொடுக்கறதா இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும்? எதுனாலும் செத்தாலும் சாவே தூக்கத்தில் கூட கலட்டி வைக்க மாட்டேன்னு சொல்லி கழுத்தோட போட்டிருக்கிறவ தான் ஒரு பொம்பளை. நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஒரு சின்ன குண்டுமணி, எனக்கு தெரிஞ்சு ஒரு மஞ்சக்கயத்தில் 1 கிராம் தங்கம் கழுத்துல தாலியா தொங்குனா கூட அதை கூட கலட்டிட்டா தான் கணவனுடைய உயிருக்கு ஆபத்து, கணவனுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு சொல்லி கழுத்திலேயே போட்டுக்கிட்டு வாழ்கிற உலகம் அந்த உலகம். கணவனை தெய்வமாக மதிக்கிற உலகம். உனக்கு 5.5 பவுன்ல ஒரு நகை வாங்கி கருகுமணியை கழுத்துல போட்டா அந்த நகையை ஒரு கால் தூசிக்கு சமமாக நினச்சி எல்லாத்தையும் கலட்டி வச்சுட்டு நினைச்சா அப்படியே ஃபங்க்ஷன் போனால் எடுத்து போடுறது, எங்கேயாவது கோர்ட்டுக்கு போனால் போட்டு வர்றது, குற்றாலத்துக்கு போனால் போட்டு வர்றது, மற்ற நேரம் பூரா கலட்டி பீரோக்குள்ளே வச்சிடுறது, இல்லைன்னா லாக்கரில் வைக்கிறது. இது என்ன பழக்கம்? அதென்ன ஆடம்பர பொருளா? இல்லை உனக்கு அதென்ன ஆபரணமா? ஆபரண பொருளா? தங்கம் அதுலேயும் கழுத்தில் போடுறது ஒரு கருகமணிங்கிறது எங்கள் இதில் வந்து அது எவ்வளோ பெரிய இது புனிதமானது தெரியுமா? அப்படி ஒரு புனிதமான பொருள் கிடைக்காம எத்தனை பேர் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? அதுக்கு மதிப்பு கொடுக்காம கண்ட இடத்துலையும் கலட்டி போட்டுட்டு மதிப்பு தெரியாதவங்களுக்கு தங்கம் சேருது. தங்கத்தை மதிக்க தெரிஞ்சு கணவனை மதிக்க தெரிஞ்ச என் மனைவிக்கு கழுத்துல ஒரு அரை பவுன்ல ஒரு கருகுமணி வாங்கி போட என்னால் முடியலை. அதுக்கு நான் தான் காரணம். என் புத்தியை நான் செருப்பால் அடிச்சுக்கணும். இனிமேலாவது அவங்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும். என் பேரனுக்கு கூட அப்புறம் செஞ்சுக்கிறேன். முதல்ல சுமிக்கு ஏதாவது ஒன்று செஞ்சால் அவங்க, ஏங்க நான் ஒன்று கேட்குறேன், நான் ஒரு கணவனாக நடந்துக்கிட்டா தானேங்க அவங்களும் என்னை விட்டு போகாமல் இருப்பாங்க. நம்ம ஒரு ப்ராக்டிக்கலாக பேசுவோம். ஒரு கணவன் மனைவி இருக்காங்க, கணவனும் மனைவி பிரிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. பிரிஞ்சு வாழ்றதுன்னா என்ன, விவாகரத்தாகி இல்லை, ஒரு சாதாரணமாக ஏதோ என்ன ஒரு சூழ்ச்சி வலையில சிக்கி சூர்யாவுடைய அந்த ஒரு இதில் நான் மாட்டிக்கிட்டு நான் இருக்கேன். அப்படிங்கும்போது அவங்களுக்கு சுமிக்கு செய்ய வேண்டியதை நான் அப்பப்போவாவது என் கடமையை நான் செய்யணும்ல. சரி என்ன வேணுப்பா ஏது வேணுப்பா, என்ன சாப்பாடு கறி மீன் வாங்கி கொடுத்துட்டா எல்லாம் சரியா போயிருமா? ஸ்வீட் வாங்கி கொடுத்துட்டா, முக்கோண பால்கோவா வாங்கி கொடுத்துட்டா சரியா போயிருமா? செவரட்டி வாங்கி கொடுத்துட்டா சரியா போயிருமா? அவங்களுக்குன்னு சொல்லி தேவைகள் இருக்குல்ல. கணவன்கிறதுக்கு ஒரு அங்கீகாரமா அவங்க கழுத்துல நான் ஏதாவது ஒரு கருகமணியை என் கையால போட்டாதானே அவங்களும் அதை பார்த்துட்டு சரி நம்ம புருஷன் என்னைக்குனாலும் நம்மகிட்ட வந்துருவாருங்கிற நம்பிக்கையில வாழ்வாங்க. வாழ்வாதாரமே இல்லாதவங்களுக்கு நான் வாழ்க்கையும் கொடுத்து அதுல ஏதாவது ஒரு சின்ன ஒரு என் சார்பா அவங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்தாதானே அவங்களும் நாளைக்கு சரி நம்ம புருஷன் நாளைக்கு நம்ம கூட வந்துருவாருங்கிற நம்பிக்கையை விதைக்கணுமா இல்லையானா? எதுவுமே இல்லாம போனா போன இடம், வந்தா வந்த இடம், ஏதோ சும்மா அந்த குற்றாலத்துக்கு போறப்ப மாத்திரம் போய் பப்புவை விடுறது, கோயம்புத்தூர் வாயிலாக்கு போறப்ப மாத்திரம் போய் பப்புவை விடும்போது மாத்திரம் வீட்டுக்கு போறது, சும்மா போற வர்ற நேரத்துல மாத்திரம் வீடியோ எடுத்து போடுறது, இது வாழ்க்கை ஆயிருமா? என்னைக்காவது நான் ஒரு வார்த்தை சுமிக்கும் சொல்லிக்கிறேன், இந்த இடத்துல நான் வர்றேன்ல வீட்டுக்கு, நான் இந்த இடத்துல சுமியை நான் வந்து வன்மையாக கண்டிக்கிறேன். கோவப்படுற மாதிரி ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அடிக்கடி. நான் வந்தேன்னா நான் வந்து இருக்கிறதே காலையிலேருந்து அன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் தான். அந்த ஒரு ஒரு அரை நாளில் என் கூட முழுக்க அந்த நேரத்தை நீ ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு உனக்கு ஏன் குறைச்சல்? கல்லு கேம் விளாடுற, மாடிக்கு ஓடுற, ஃபோன் வருது, இங்கிட்டு போகிற அங்கிட்டு வர்ற, என்னைய கவனிக்கணுங்கிறது உனக்கு தோணலை. அந்த சோறு போடுற நிமிஷம் ஒரு 10 நிமிஷம் என் கூட இருக்க, 10 நிமிஷம் கூட இல்லை, சோறை போட்டு குழம்பு எடுத்து டேபிளில் வச்சுட்டு நீ பாட்டுக்கு போயிடுற. ஒரு கணவனுக்கு மனைவியாக இருந்து பக்கத்துல இருந்து பரிமாறி இருந்தேன்னா எனக்கு இந்த மாதிரிலாம் தோணுமா? இன்னொரு இடத்துல போய் எனக்கு சோறு திங்கிறதே சூர்யா கையால திங்கணும், சூர்யா வீட்டில் திங்கணுங்கிற எண்ணத்தை ஏற்படுத்தினதே சுமிதான்.
ஏன் சொல்கிறேன்னா, நான் போகிற நேரம் அன்பா எனக்கு ஒரு அது இந்த தண்ணி அள்ளி கொடுக்கறது, காப்பி போடுறது அதெல்லாம் கூட விடுங்க, நானாக கூட எல்லாம் செஞ்சுக்கிருவேன். ஒரு தாய் ஸ்தானத்தில் இருந்து எனக்காக சோறு பரிமாறி கையோட உட்காந்து இங்கே அங்கே வாங்க, முந்திலாம் நீ எப்படி இருப்ப? எனக்கெல்லாம் இந்த ராஜ்கிரண் படம், அது என்ன படம், ஒரு சந்தன காட்டுக்குள்ளே முழு சந்திரன் காயையிலே, அந்த பாட்டு தான் ஞாபகம் வரும். நாங்கள் ரெண்டு பேரும் எத்தனை நாள் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு எங்கள் வீட்டு மொட்டை மாடியில் போய் உட்காந்து வெத்தலை பாக்கு போட்டு என் மடியில் சுமி படுத்துக்கிட்டு நான் அவங்க தலையை கோதி விட்டு தடவி விட்டு அதெல்லாம் நினச்சா இப்போ கூட எனக்கு கண்கள்லாம் கலங்குது. அப்படிலாம் வாழ்ந்தோம். நான் ராஜ்கிரண் மாதிரியும் அவங்க சங்கீதா மாதிரியும். அதனால தான் அந்த குடும்ப பாட்டு இப்போ வரைக்கும் எனக்கு வந்து அந்த ஒரு சந்தன காட்டுக்குள்ள பாட்டு போட்டால் இன்னமும் எனக்கு அந்த ஞாபகம் வருது. காரணம், குடும்பமாக உட்காந்து எங்கள் வீட்டு மொட்டை மாடியில் நிலாச்சோறு சாப்பிட்ருக்கோம். நான் என் 3 பசங்க எல்லாம் உட்காந்து. அந்த அளவுக்கு எங்களுக்குள்ள பல நினைவுகள் இருக்கு, பசுமையான நினைவுகள். அதெல்லாம் அசை போட்டாலே போதும், நான் குடும்பத்தை விட்டு நானும் போக மாட்டேன், சுமியும் போகாது. ஏன் அந்த பழக்கம் உனக்கு இல்லாமல் போச்சு சுமி? உன்னைய தான் கேட்குறேன். இப்போ நான் வந்தேன்னா என் கூட உட்காந்து பக்கத்தில் பரிமாறி நீயும் சாப்பிட்டு நான் உனக்கு 2 வாய் ஊட்டி விட்டு நீ ஒரு 2 வாய் எனக்கு ஊட்டி விட்டு எப்படி ஒரு மன நிறைவா இருக்கும். அதை விட்டுட்டு இப்போ நீ யாருக்கு பயப்படுற? அப்ப நீ அவங்க எல்லாம் எல்லாரும் சொல்ற மாதிரி, சூர்யா சொல்ற மாதிரி சுகையிலுங்கிறவனுக்கு பயப்படுறியா? நான் அந்த மாதிரி நீ ஏன் முந்தையெல்லாம் என் கூட சேர்ந்து ஷார்ட்ஸ் ரீல்ஸ் போடும்ல. நீங்க மக்களே நீங்க சொல்லுங்க, என் தங்கச்சிகளே உங்கள்கிட்ட கேட்குறேன், ஏதாவது நான் போனேன்னா இப்போ எத்தனை மாசம் ஆச்சுங்க, எத்தனை தடவை நான் வீட்டுக்கு போயிருக்கேன், ஒரு நாளாவது சரி வாங்க 2 பேரும் சேர்ந்து ஜோடியா ஒரு 4 ஷார்ட்ஸ் எடுப்போம், ரீல்ஸ் போடுவோம். நானே துணிச்சலா வர்றேன் பயப்படாம, பாப்பா 2 பேரும் சேர்ந்து போடுவோம் ஷார்ட்ஸ் ரீல்ஸ்னா அவர் வைவார். எவரு? அவர் இலங்கையில இருக்கிறவர். இப்படிலாம் நீ வந்து வாழ்க்கை நடத்தினா எப்படி நீ வந்து என் குடும்பத்தோட நீ வந்து நம்ம 2 பேரும் குடும்பமா ஒன்று சேர்றது? கொஞ்சம் யோசிச்சு பார்த்தியா? குடும்பமா ஒன்று சேரணும்னா முதல்ல உனக்கும் எனக்கும் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகணும். அது எப்படி வரும்? ஒரு 2 பேரும் சேர்ந்து டூயட் பாடும்போது நான் ரஜினி மாதிரியும் நீ அமலா மாதிரியும் ஏன் மக்கள் சொல்லலையா? ஒரு பார்க்கறதுக்கு நம்ம 2 பேரும் ஜோடியா வீடியோக்கள் போட்டா தான் மக்களுக்கும் அது வந்து ஒரு பார்க்கறதுக்கு சந்தோஷமா இருக்கும். எனக்கும் உனக்கும் அப்படியே கட்டி பிடிக்கலனோ தொடுறேனோ அது வேற விஷயம். உன்னை நான் தொட மாட்டேன், இடுப்புல கை வைக்க மாட்டேன், கன்னத்தை கிள்ள மாட்டேன். ஆனாலும் உன்கிட்ட வந்து அந்த வீடியோ பண்ணும்போது என்னுடைய மைண்டு அந்த காதல் மூடுக்கு போகுதுல. நான் வந்து சரி ரைட்டு நம்ம 2 பேரும் ஒரு காதல் ஜோடிங்கிற அந்த ஃபீலிங் வருதுல, அதுக்காகவாது நீ என் கூட சேர்ந்து ஒன்னா ஷார்ட்ஸ் ரீல்ஸ் போடணுமா இல்லையா? அப்ப நீ எதுலையுமே வந்து ஈடுபாடு காட்டலை, எதுலையுமே இன்ட்ரெஸ்ட் எடுக்கலை. அதனாலதான் நம்ம 2 பேரும் விலகி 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 இன்னைக்கு நீ எங்கோ ஒரு மூலைக்கு போயிட்ட, நான் எங்கேயோ ஒரு குகைக்கு போயிட்டேன், கவட்டைக்குள்ள போயிட்டேன். காரணம் அதுதான்.
திருந்து மாறு, பேசுவோம், மனசு விட்டு பேசுவோம். உனக்கும் எனக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவ யாரு? இடையில வந்தவ, இடையிலே போயிடுவா. நம்ம வாழ்க்கை அப்படி கிடையாது, நிரந்தரமான வாழ்க்கை. என்னைக்குனாலும் நான் ஒரே ஒரு விஷயம் மண்டைக்குள்ள மூளைக்குள்ள போட்டு யோசிக்கிற ஒரே ஒரு விஷயம், என்னுடைய இறப்பு, என்னுடைய மறுமை, நம் சாவு எப்படி இருக்கும்னு நமக்கே தெரியாது. ஆனால் சாகிற நேரம் கட்டின பொண்டாட்டியோட மடியிலையோ பெத்த பிள்ளைகளோடைய இருப்பிடத்துலையோ அங்கே இருந்து என் சொந்த வீட்டில் என் உயிர் போனால் அதில் ஒரு கிடைக்கிற ஒரு அந்த ஒரு ஆன்மா வந்து சாந்தி அடையும். அதுதான் சொல்கிறாங்கல்ல, ஆத்மா சாந்தி அடைஞ்சா அவருடைய ஆன்மா சாந்தி அடைய பிரார்த்தனை பண்ணுங்கள் அப்படிங்கிறாங்கல்ல. பிரார்த்தனை எப்படி பண்ணுவாங்க? ஆன்மா எப்படி சாந்தி அடையும்? நம்ம இருக்கிற இடத்துல இருந்து உயிர் போனா தான் அடையும். இப்போ எங்கள் அம்மாவோட ஆன்மா சாந்தி அடைஞ்சிச்சுன்னா அதுக்கு காரணம் நான். ஒரு பெத்த பிள்ளையோடைய மடியில என் தாய் உயிர் போச்சு அப்படிங்கும்போது நான் இப்போ வரைக்கும் முழு திருப்தியோடு இருக்கேன். நம்ம அம்மா வந்து நம்ம மடியில உயிர் விட்டுருக்கு, அந்த அம்மாவோட ஆத்மா சாந்தி அடைஞ்சிருக்கும், அதுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நம்ம செஞ்சிட்டோம் அப்படிங்கிற எண்ணத்தோட தான் இப்போ வரைக்கும் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். இன்னும் சொல்ல போனா எங்க அம்மா இறந்த ஃபீலிங் கூட எனக்கு இல்லை. எங்க அம்மா என்ன உயிரோட இந்த வீட்டில் வாழ்ந்துகிட்டு இருக்குங்கிற அந்த ஃபீலிங்கோட தான் நான் வாழ்றேன். அதே மாதிரிதான் நாளைக்கு என்னுடைய இப்போ இருக்கிற உடல் கண்டிஷனுக்கு என்னுடைய இந்த நெஞ்சு வலி, இந்த திடீர் திடீர்னு நெஞ்சு கணக்குறது, திடீர்னு இந்த மூச்சு விடுறதுக்கு ப்ராப்ளம், என் உடம்புல 1008 வியாதி இருக்குது. எப்போ எது ஆகுமோ எனக்கு தெரியாது. என் உயிர் சூர்யா வீட்டில் வச்சு போச்சுன்னு வைங்க, அப்போ நான் என்ன நினைப்பேன்? என்னதான் என் கூட சூர்யா இருந்தாலும் அந்த நேரம் உயிர் போகிற நேரம் நம்ம பொண்டாட்டி வீட்டில இருந்து நம்ம உயிர் போகலையே, நம்ம பெத்த புள்ள நம்ம பேரங்க முன்னால எல்லாரையும் பார்த்துக்கிட்டே அந்த உயிர் பிரிஞ்சா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி என் மனசுக்கு தோணுமா தோணாதான்? அப்ப என் ஆன்மா சாந்தி அடையுமா? அடையாது. ஆவியாதான் சுத்தும். அதுக்கு தான் சொல்றேன், ஒரு மனுஷனுக்கு கடைசி காலங்கிறது தன் குடும்பத்தோட தான் செலவழிக்கணும். கடைசி காலங்கிறது அங்கதான் அவன் மூச்சு போகணும். அப்பதான் அவன் ஆன்மா சாந்தி அடையும். வாழ்ற நாள் எனக்கு நரகமா போச்சு, இனி போய் நான் சேர்ற இடமாவது சொர்க்கமா இருக்கணும். அதுக்காக நான் கடைசி காலத்திலேயாவது என் குடும்பத்தோட வாழணும்னு நினைக்கிறேன். அதுக்காகவே என் குடும்பத்தை எப்பயுமே விட்டு கொடுக்க மாட்டேன். என் குடும்பத்துக்கு எவ்வளவுதான் கெட்ட பேர் வந்தாலும் என் குடும்பம் எனக்கு முக்கியம். என் மானம், என் குடும்ப மானத்தை நான் என்னைக்கும் நான் காப்பாற்றுவேன். அதுக்கு நான் வந்து என் உயிரையே கொடுக்க தயாராக இருப்பேன். சுமிக்காக, சுமிக்கு எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சுமியை கலங்கப்படுத்த மாட்டேன் இனிமே. சுமி எனக்கு இன்னொரு தாய். கரெக்டு தானே? நான் பேசுனதா தப்பு இருக்கா? தப்பு இருந்தால் கமெண்ட்ல போடுங்க. கரெக்டாக இருக்கா கீப்பிட்ட பண்ணான்னு சொல்லி ஒரு லைக்கை போடுங்க. ஓகேவா? Take care. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.